Hi friends, welcome to Jaya's Garden. யார் வீட்லையெல்லாம் இந்த இன்சுலின் பிளான்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இன்சுலின் பிளான்ட் வீட்டில் கட்டாயம் வந்து வைங்க. ஏன் அப்படின்னாக்கா இது வந்து ஆராய்ச்சியின் மூலமாக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன மெடிசன் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் டெய்லி வெறும் வயிற்றுல 2 இலைகளை மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா சுகர் வந்து எவ்வளோ ஹையாக இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியின் மூலமாக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கட்டாயம் எல்லா வீட்லேயும் இன்சுலின் பிளான்ட் வைங்க. அதனால தான் அதுக்கு இன்சுலினை வந்து சுரக்க வைக்க தன்மை வந்து அதுக்கு இருக்குதாங்க. டெய்லி 2 இலை சாப்பிடணுமா. நான் இதை சாப்பிட்டு பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் இதில் வந்து நிறைய புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்பு சத்தெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சுகர் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும்ல, இல்லாதவங்க சாப்பிடலாம். ஆனால் இப்போ வந்து பெரிய மேஜர் ப்ராப்ளம் சுகர் கண்ட்ரோலே ஆகாமல் மாத்திரை மருந்து போட்டு இன்சுலின் போட்டு அப்படிலாம் கஷ்டப்படுறவங்க நிறைய இருக்காங்க. ஸோ இந்த இன்சுலின் பிளான்ட்டை வீட்டில் வைங்க, ஈஸியாக வளர்க்கலாம். ஒரு மெயின்டெனன்ஸ் எதுவுமே கிடையாது. அழகு செடி மாதிரி கூட வைக்கலாம். 2 இலைகளை வெறும் வயிற்றுல டெய்லி சாப்பிட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னாக்க ஒரு 10 நாள் 20 நாள் கழித்து நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணால் போதும். அது வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? எனக்கு சொல்லணும்னு ரொம்ப நாளாக தோணிகிட்டே இருந்தது. அதுக்காகவே இதை தூக்கி அங்கே உள்ளே இருந்தால் இவளை பார்க்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு இப்படி ஓரமாக இங்கே தூக்கி வச்சுட்டேன். ஓகேங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பாய்.